Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கிழக்கு வாசல் சீரியலோட ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துட்டீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, அனு எதர்ச்சியாக காலையில் சண்முகத்தோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பதறிட்டு இருக்காங்க. அதாவது சண்முகம் நடேசன் ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த டைமில் என்னன்னா, காலையிலேயே வந்துட்டீங்களே, அதான் அவன் ஷாக்கிங்காக பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொன்னானே, அனு வந்து இல்லை ஒரு குட்டி ரைட் கூட்டிகிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சண்முகத்தை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்து வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் காதில் மெதுவாக என்ன பேசிக்கிறாங்கன்னா, அனு கண்மணி நிற்கிறத கவனிக்கல, கவனிக்கிறதுக்கு முன்னாடி வந்து நீ அணுவை கூப்பிட்டு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்ககிட்ட சொன்னேன். இவங்களும் வந்து நார்மலாக சரிங்கிற மாதிரி தலையாட்டிட்டு நார்மலாக இருக்காங்க. அந்த டைமில் கொஞ்சம் வேடிக்கை பார்க்குற மாதிரி அனு பார்த்துட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்மணியாக பார்த்துட்டாங்க போல். பார்த்துட்டு ஷாக்கிங்காக நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்க கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களான்னு தெரில. ஆனால் இவங்க வீட்டில் இருக்கீங்க ரெண்டு பேரும் வந்து ரொம்ப ஷாக்கிங்காக பார்த்துட்டு இருக்கிறாங்க பார்வதி அவங்கெல்லாம். அதுக்கப்புறம் இவங்களும் வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருக்காங்க, யாருன்னு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா அப்படின்ட்டு. இல்லை கேட்டு இவங்க பொய் சொல்லிடுவாங்களா, இல்லை பொய் சொல்கிறப்போ வந்து கண்மணி பதில் சொல்லிடுவாங்களா, அதாவது நான் உங்களோட மனைவி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ட்விஸ்ட்டாக மாறிடும். இதெல்லாம் கேட்காம அனு சண்முகத்தை மட்டும் கூட்டிகிட்டு போயிட்டா நார்மலாக போகும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோ நான் மறக்காமல் subscribe பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய வீடியோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank.